Hi friends, welcome to JP life line vlog. இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ராகி தோசை. இந்த ராகி தோசை வந்து பார்த்திங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு ஊற்ற போகிறோம். அடை மாதிரி இல்லை, மொத்தமாக ஊற்றாமல் தோசை வந்து நல்லா மொறு மொறுன்னு ரவா தோசை மாதிரி ஊற்ற போகிறோம். அதுக்கு தேவையானதை நம்ம இன்க்ரீடியன்ஸ் பார்த்துக்குவோம். ஒரு டம்ளர் ராகி மாவு எடுத்திருக்கேன். இதோட குவான்டிட்டிஸ் பார்த்திங்கன்னா 10 தோசை வந்து நல்லா பெருசு பெருசாக படல் படலாக நம்ம சுடலாம். ஒரு டம்ளர் வந்து ராகி மாவு எடுத்திருக்கேன். இந்த ஒரு டம்ளர் ராகி மாவுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா 1.5 டம்ளர் பச்சரிசி மாவும் நம்ம சேர்க்க போகிறோம். எப்போவுமே ஒரு டம்ளருக்கு 1.5 டம்ளர். இதே ரவா தோசையாக இருந்தால் நம்ம 2 டம்ளர் சேர்ப்போம். பட் இது வந்து 1.5 டம்ளர் நம்ம வந்து சேர்க்க போகிறோம் பச்சரிசி மாவு. குவான்டிட்டிஸ் வந்து ரொம்ப முக்கியம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மைதா மாவு. மைதா மாவு இப்போ அந்த மைதா மாவு வந்து பார்த்திங்கன்னா ஹோட்டலில் தோசைலாம் ஊற்றுறாங்கன்னா மைதா மாவு ஏன் சேர்க்குறாங்கன்னா, நல்லா ஒரு கப் மாவு வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ பெரிய தோசையை கொடுக்கும். பட் நல்லா இழுத்து பிக்காமல் நல்லா மொறு மொறுன்னு ரோஸ்ட் வரத்துக்காண்டி நம்ம மைதா மாவு போடுவாங்க. அப்போ அதனால் நம்ம வந்து என்ன பண்ணுவோம், ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு, அதாவது 1/4 டம்ளர் மைதா மாவு சேர்க்க போகிறோம். இந்த மைதா மாவு சேர்க்கறதுனால நமக்கு வந்து தோசை வந்து பிக்காமல் நல்லா முழுசாக மொறு மொறுன்னு நமக்கு வரத்துக்காண்டி இந்த மைதா மாவு நம்ம இப்போ சேர்க்குறேன். இப்போ வந்து 1/4 டம்ளர் ரொம்ப கிடையாது, ஒரு 1/4 டம்ளர். சிலர் பதிலாக கோதுமை மாவு சேர்ப்பாங்க. நான் கோதுமை மாவு சேர்க்கல. அது ஏன்னா அது வந்து ஒரு மாதிரி சத சதன்னு அது வரமாட்டேங்குது. பட் அதனால் இப்போ நான் மைதா சேர்த்துக்கிறேன். இப்போ தேவையான அளவு நம்ம உப்பு நம்ம கொஞ்சம் சேர்த்துக்குவோம். இப்போ வந்து உப்பு நம்ம தேவையான அளவு சேர்த்ததுக்கப்புறம் ஜீரகம், மிளகு, பச்சை மிளகா. பட் இது நம்ம வந்து நான் வந்து வெறும் ஜீரகம் மட்டும்தான் போட போகிறேன். மிளகும் பச்சை மிளகாவும் நான் ஆட் பண்ணலை. ஏன்னா எங்கள் வீட்டில் குழந்தைங்கள்லாம் சாப்பிட்றதுனால நான் அந்த மிளகும் பச்சை மிளகாயும் ஆட் பண்ணலை. இப்போ உப்பு மட்டும்தான் ஆட் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஜீரகம் வந்து ஆட் பண்ண போகிறோம். மிளகும் பச்சை மிளகாயும் நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. பெரியவங்களாக இருந்தால் நீங்கள் கட்டாயமாக சேர்த்து சாப்பிட்டீங்கன்னா இன்னும் டேஸ்ட் அதிகமாகவே இருக்கும். இப்போ ஜீரகம் மட்டும் நான் போட்டிருக்கேன். ஒரு 2 டீஸ்பூன் வந்து ஜீரகம் போட்டிருக்கேன். ஏன்னா இது ஒரு செரிமான சக்தி கொடுக்குன்றனால, பட் டேஸ்ட்டுக்காண்டியும் பட் சேர்த்துறேன். இதை வந்து ஒன்றா நம்ம கிளறிக்குவோம். நல்லா வந்து கிளறிக்குவோம். எல்லாம் உப்பெல்லாம் நம்ம சேர்த்துருக்கனால எல்லாம் ஃபுல்லாகவே நம்ம நல்லா கிளறிக்குவோம். ஏன்னா தண்ணி ஊற்றையில் நமக்கு வந்து எங்கிட்டும் ஒரு சைடாக நமக்கு நிற்கக்கூடாது அப்படின்றதுனால இதை வந்து நல்லா ஒன்றா கிளறிக்குவோம். இதுக்கு அடுத்து வந்து நம்ம இதில் என்னென்ன சேர்க்க போகிறோன்றதை பார்க்கலாம். 2 வெங்காயம் எடுத்திருக்கேன். நல்லா பொடி பொடியாக நறுக்கி இதை நம்ம சேர்த்துக்குவோம். இதுக்கு வந்து நான் 2 வெங்காயம் நல்லா பொடிசாக, எவ்வளோ பொடிசாக நம்மளால் அரைய முடியுமோ அவ்வளோ ஒரு பொடிசாக அந்த வெங்காயத்தை அரிஞ்சிக்கலாம். பட் இது கையில் அரைய முடியாது அப்படின்ற பட்சத்தில் எனக்கு வந்து நான் இந்த மிஷின் மீஷோவில் வாங்கியிருந்தேன். பட் நான் இதில் போட்டு ரொம்ப நல்ல பொடிசாக இதில் நறுக்கிக்கலாம்.
இது ரேட்டு கம்மின்றனால பட் வாங்கினேன். ஆனால் ரொம்ப ஈஸியாக இருக்குது, தோசைக்கெலாம் ரொம்ப ஈஸியாக இருக்குது. இப்போ வந்து நம்ம நறுக்கி வச்ச வெங்காயத்தை நம்ம இதில் போட்டுக்கலாம். நான் 2 வெங்காயம் எடுத்தேன்னா இப்போ நான் வந்து ஒரு 1.5 வெங்காயம் போட்டு ஒரு அரை வெங்காயம் எடுத்து வச்சுருவேன். பட் இப்போ தோசை ஊற்றுனதுக்கப்புறம் சில டைமில் வந்து தோசை ஊற்றுனதுக்கப்புறம் சில வெங்காயம் இருக்காது. பட் அப்போ நான் அந்த வெங்காயத்தை வந்து கொஞ்சோண்டு அதில் தோசை மாவில் வந்து நான் கலந்துக்குவேன். அதனால் எப்போவுமே கொஞ்சோண்டு மாவு எடுத்து வச்சுருவேன். சில தோசையில் மொத்தமாக எல்லாமே போயிடும், நமக்கு மட்டும் இருக்காது. பட் அதனால் நான் கொஞ்சோண்டு வெங்காயம் எடுத்து வச்சுக்கிட்டேன். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலை கொத்தமல்லி. இந்த கருவேப்பிலை கொத்தமல்லி இதையும் நம்ம ஆட் பண்ணிடுவோம். நல்லா வாசனையாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். நல்லா பொடி பொடிசாக நான் வந்து கருவேப்பிலை வந்து நறுக்கி வச்சுருக்கேன். இதையும் நம்ம வந்து மாவில் சேர்த்துக்கலாம். இந்த வீடியோ லாங்காக தான் போகும், கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருங்கள். வெயிட் பண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து கண்டிப்பாக தோசை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வரும். வீடியோ ஆனால் லாங்காக தான் போகும், ஜஸ்ட் வெயிட் பண்ணி பாருங்கள். கொத்தமல்லி இதையும் நான் வந்து பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன். அதையும் நம்ம அதில் வந்து தூவிக்கலாம். நல்லா வாசனையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா தேங்காய். இந்த தேங்காவை வந்து நம்ம வந்து நல்லா பல்லு பல்லாக சின்ன சின்ன பொடி பொடி பல்லாக நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்குவோம் தேங்காவை. சில பேர் வீட்டில் முந்திரி பருப்பு சேர்ப்பாங்க. பட் நானும் சேர்ப்பேன். ஒரு டைம் முந்திரி பருப்பு இருந்தால் நிறையா இருந்துச்சுன்னா குவான்டிட்டி நிறையா எப்போவுமே வாங்கினேன்னா எப்போவுமே நான் முந்திரி பருப்பு சேர்ப்பேன். இப்போ என்கிட்ட முந்திரி பருப்பு நான் சேர்க்கலை, கொஞ்சம் தான் இப்போ நான் சேர்க்கலை. பட் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. குழந்தைங்களுக்குலாம் விரும்பி சாப்பிடுவாங்க. அதேமாரி சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்க்குறவங்க, புதுசாக பார்க்குறவங்க சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்க்குறீங்க. பட் பரவாயில்ல, எனக்கு ஓகே. பட் என் வீடியோ பார்த்தா பரவாயில்ல. இப்போ வந்து தேங்காய் நம்ம பொடிசு பொடிசாக நம்ம அரிஞ்சு வச்சுக்குவோம். உங்களுக்கு வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். பட் எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும்ல, நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பிடிச்சிருந்தா உங்களுக்கு கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆனால் வியூவர்ஸ் வந்து ஏதோ நீங்கள் 20-30 பேர் தான் பார்க்குறீங்க. பட் அவங்களுக்காண்டி நான் மேற்கொண்டு நான் செய்யணும், ட்ரை பண்ணணும் அப்படின்ட்டு தான் நான் ட்ரை பண்ணுறேன். இன்னும் சமையல் மட்டும்தான் இந்த சேனலில் வரும்னா அது எதிர்பார்க்க வேணாம், நிறையா வரும். க்ளீனிங் வீடியோ, எல்லா வீடியோஸ்லேயும் விலாக்ஸு, வெளியே போகிறது எல்லாமே நான் காமிப்பேன். பட் இப்போதைக்கு நான் எங்கேயும் போகலை, கொஞ்சம் வீட்டில் ஒர்க் இருக்கனால என்னால் எதுவும் வெளியே போக முடியல. ஆனால் இனிமேட்டு வந்து வீடியோஸ் நிறையா வரும். இப்போ நம்ம வந்து வீடியோக்குள்ளே போயிடலாம். தேங்காய் வந்து நான் பொடிசாக நறுக்கி வச்சுருந்ததையும் நம்ம இதில் போட்டுடலாம்.
இதை போட்டுட்டு நம்ம வந்து இதில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து நம்ம நிறையா ஊற்றுவோம். என்னடா நிறையா ஊற்றுறானே நீங்கள் பார்க்காதீங்க, பட் நிறையா ஊற்றுறோம். இல்லைன்னா நம்ம கம்மியாக ஊற்றுனோம்னா நம்ம என்ன தண்ணியாக ஊற்றுறோமே ரொம்ப தண்ணியாக இருக்கேன்னு நீங்கள் பார்க்காதீங்க. தோசை வருமா வராதான்னு கட்டாயமாக வரும். நீங்கள் நான் சொன்ன அந்த மெஷர்மெண்ட்டை வந்து நீங்கள் கரெக்டாக போட்டிங்கன்னா கட்டாயமாக வந்து தோசை நல்லா மொறு மொறுன்னு வரும். தண்ணி நிறையா ஊற்றணும், இல்லைன்னா அடை மாதிரி போயிடும். ரவா தோசை நீங்கள் சாப்பிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த வந்து ரவா தோசை எவ்வளோ அழகாக பேப்பர் மாதிரி மொறு மொறுன்னு இருக்கும், அதே மாதிரியே இருக்கும் இந்த தோசையும். என்னென்னா நம்ம வந்து வீட்டில் நம்ம செய்கிறனால குவான்டிட்டிஸ் நம்ம வந்து தேங்காய், வெங்காயம், கருவேப்பிலை கொஞ்சம் கூட ஆட் பண்ணி சேர்ப்போம். அது கொஞ்சம் பார்க்க கொஞ்சம் ஆனால் சாப்பிட இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ராகிக்கும் இந்த தேங்காய் பல்லுக்கும் இன்னும் அல்டிமேட்டாக இருக்கும். கட்டாயமாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது நல்லா நம்ம வந்து நம்ம கிண்டிக்குவோம். நான் கிண்டுறாப்புல ஒத்தாப்புல கிண்டணும், அப்போ தான் வந்து கெட்டி வராது. ஆப்போசிட் சைடு நம்ம ஒரு சைடு கிண்டிட்டு மறுபடியும் இந்த ஆப்போசிட் சைடு கிண்டுவோம். அப்படி கிண்டக்கூடாது. கிண்டுனீங்கன்னா கட்டாயமாக கட்டி பிடிக்கும். அதனால் ஒன் சைடாக கிண்டுங்க. இந்த பாத்திரம் வந்து வளைஞ்ச பாத்திரன்றனால அடியில் போய் ஒட்டிக்குது. பட் நல்லா கிண்டிட்டு உங்களுக்கு எப்படி இருக்கணும் அதோட அளவுன்றதை காமிக்கிறேன். நல்லா கிண்டிட்டேன். இந்த அளவுக்கு தண்ணியாக இருக்கணும். அப்போ தான் தோசை நல்லா மொறு மொறுன்னு வரும். நீங்கள் கவலைப்படாதீங்க, பச்சரிசி மைதாவும் நம்ம சேர்த்துருக்கனால, மைதாலாம் நம்ம சேர்த்துருக்கனால கட்டாயமாக நமக்கு தோசை வரும். தோசைக்கல் வந்து சூடேற்றியாச்சு, எண்ணெய் ஊற்றியாச்சு. உங்களுக்கு பார்க்க வந்து இந்த பார்க்க தோசை சின்னதாக இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் பட் வந்து கல் நல்லா பெரிய கல். நான் டிமார்ட்டில் தான் எடுத்தேன் இந்த கல். ஆனால் நல்லா தோசை நல்லா ஹோட்டல் தோசை மாதிரி நல்லா பெருசாகவே உங்களுக்கு அந்த கல் நல்லா வரும். பார்க்க உங்களுக்கு பார்க்க சின்னதாக இருக்கும். இப்போ நம்ம வந்து ஊற்றுன மாதிரியே தெளித்து விடணும். கரண்டி எடுத்து மோண்டு தேய்க்காமல் சாதா தோசை மாதிரி இது நம்ம தெளித்து விடணும். நான் சொன்னேன் பார்த்தீங்களா, நம்ம வீட்டு தோசையாக இருந்தால் நம்ம தேங்காயிலேருந்து வெங்காயம்லேருந்து குவான்டிட்டிஸ் நம்ம அதிகமாக போடுவோம், சாப்பிடவும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், அல்டிமேட்டாக இருக்கும்னு சொன்னேன் பார்த்தீங்களா. அதனால இந்த தோசையை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உண்மையிலேயே வந்து சொல்கிறேன், அல்டிமேட்டாக இருக்கும். எண்ணெய் நம்ம ஊற்றிக்குவோம். இந்த மாதிரி ஓட்டை ஓட்டையாக இருக்கணும். பட் அப்படி இருந்தால் தான் நம்ம ஊற்றுற எண்ணெய் அதில் போய் மொறு மொறுன்னு ஆக்கும். 2 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. நீங்கள் உடனே திருப்பிங்கன்னா பிஞ்சிரும். ஒரு 2 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. இந்த தோசையை திருப்பி போடக்கூடாது. சில பேர் திருப்பி போட்டுட்டு பிஞ்சு போயிடும். திருப்பி போடாமல் வந்து நம்ம அப்படியே மடிச்சு எடுத்துடணும். ஏன்னா இது வெந்துடும். பார்த்திங்கன்னா திருப்பி போடுறது தேவையே கிடையாது. இந்த தோசை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கூட சேர்த்து நான் தேங்காய் சட்னி வந்து ட்ரை பண்ணியிருக்கேன். பட் வந்து நீங்கள் வெள்ளை குருமா, உருளைக்கிழங்கு குருமா, காலிஃப்ளவர் ஒயிட் குருமாலாம் வச்சிங்கன்னா இன்னும் அல்டிமேட்டாக இருக்கும். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கட்டாயமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.